நண்பர் ஹேமநாதன் தன்னலங்கருதாத பொ பொதுநல தொண்டர். மக்களுடைய பிரச்சனைகளுக்கு அவர்கள் அழைக்காமலே கேள்விப்பட்டு போய் தொண்டாற்றக்கூடியவர். நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, அது வேற மாதிரியான இதாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அவர் வந்து தன்னை அழைக்கணும் என்று எதிர்பார்க்க மாட்டார். அது இல்லாமல் அந்த சேவை வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு சேவை. அது வந்து புகழுக்காகவோ பணத்துக்காகவோ அந்த இந்த இரண்டுக்காகவும் அவர் சேவை செய்யவில்லை. அவர் அவர் ரத்தத்திலே அது ஊறி இருந்திருக்கிறது, பொதுமக்களுக்கு தொண்டு செய்யணுங்கிறது. அவர் தலைவராகிறதுக்குரிய தகுதி எல்லாம் இருந்தும் அவர் தலைவர் ஆகலை, தொண்டராகவே இருந்து மறைந்தார். அவருடைய இழப்பு எங்களுக்கு பேரிழப்பு. அவர் ரங்கநாதா கூட்டுறவு பண்டகசாலை துணைத் தலைவர், டைரக்டர் இயக்குநராக பணிபுரிந்த போது எவ்வளோ பேரை ஏழை எளிய மக்களுக்கு சர்க்கரை, மண்ணெண்ணெய் இதெல்லாம் ஃப்ரீயாக வாங்கி கொடுத்து உதவி செய்திருக்கிறார். அது வந்து இன்னும் எங்களுடைய நினைவுகள் பசுமையாக இருந்து கொண்டு இருக்கிறது. அவருடைய இழப்பு எங்களுக்கு என்று ஈடு செய்ய முடியாத ஒரு
எத்தனாவது நினைவேந்தல்
இந்த அதை அதை இதை வந்து நான்காண்டு நான் நாலாவது ஆண்டு நினைவேந்தல். கொரோனா என்ற கொடிய இதில் அவர் மறைந்தார். இல்லை விட இல்லைன்னா எங்களோட இருந்தார், இருந்திருப்பார்.
ஜூன் எட்டு.
ஜூன் எட்டு எங்களோடு இருந்திருப்பார். ஆனால் அந்த நோயில் நோயினால் அவர் மறைந்து விட்டார். அவர் மறைந்தாருடைய அவ அவரோட புகழ் மறையவில்லை. இன்னும் மக்கள் வந்து பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரம் ஹேம ஹேமநாதன் இருந்தால் அதை செஞ்சு கொடுப்பாரு, இதை செய்து கொடுப்பாரு, இப்போ செய்து கொடுக்க யாரும் ஆள் இல்லையே அப்படின்ற மக்கள் பேசுவதை காதால கேட்க முடிகிறது.
அலையா அலையா விருந்தாளியா வந்துருவார்.
அழைய யாரும் அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு வந்து அது சுபகாரியமாக இருந்தாலும் சரி, அபகாரியமாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, அவரை வந்து கூப்பிட்டு சொல்லணும். இந்த தகவல் தகவல் கேள்விப்பட்ட முதலாக வந்து நிற்பார். அந்த மாதிரியான ஒரு தொண்டாற்றக்கூடிய ஒரு நண்பர், நல்ல பண்பாளர். அவருடைய மறைவு எங்களுக்கு எங்கள் நண்பர் வட்டாரத்துக்கு பெரிய இழப்பு. இது மட்டும் இல்லாமல் யாருக்கும் உதவி செய்ய ஆள்பலம் இல்லாதவர்களுக்கெல்லாம், ஏழை எளிய இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மிக பலமாக இருந்து அந்த காரியங்களை அவர் செய்து கொடுப்பார் அவங்களுக்காக. யாருக்கும் யாரும் பெரிய ஆளுகள் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஹேமநாதனை தெரிஞ்சால் போதுமானது. சீனிவாசன்.